ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம யாக்கோபின் மந்தை விருத்தி அடைகிற கதையை பார்க்க போறோம். யாக்கோபு லேயாளை விட ராகேல அதிகமா நேசிப்பதை கர்த்தர் கண்டார். அதனால லேயாள் மட்டுமே கருத்தரிக்குமாறு கர்த்தர் செய்தார். ராகேலோ மலடியாக இருந்தாள். லேயாளுக்கு ரூபன், சிமியோன், லேவி, யூதா அப்படின்னு 4 குமாரர்கள் பிறந்தாங்க. ராகேலுக்கு பிள்ளை இல்லாததால ராகேல் அவங்களோட வேலைக்காரி பில்கால யாக்கோபுக்கு மனைவியா கொடுக்கறாங்க. பில்காளுக்கு தான், நப்தலி அப்படின்னு 2 குமாரர் பிறந்தாங்க. லேயாளுக்கு பிள்ளை பேச்சு நின்னு போச்சுன்னு லேயாள் பார்த்து அவங்களோட வேலைக்காரி சில்பால யாக்கோபுக்கு மனைவியா கொடுக்கறாங்க. சில்பாளுக்கு காத், ஆசியர் அப்படின்னு 2 குமாரர் பிறந்தாங்க. அதுக்கப்புறம் லேயாள் திரும்பவும் இசக்கார், செபுலோன் அப்படின்னு மொத்தமா 6 குமாரரையும் தீனாள் அப்படின்னு ஒரு குமாரத்தையும் பெற்றாங்க. அதுக்கப்புறம் தேவன் ராகேலை நினைத்தருளினார். அவளுக்கு தேவன் செவி கொடுத்து அவள் கற்பம் தரிக்கும்படி செய்தார். அவள் கர்ப்பவதியாகிய ஒரு குமாரனை பெற்று தேவன் என் நிந்தையை நீக்கிவிட்டார்னு இன்னும் ஒரு குமாரனையும் கர்த்தர் எனக்கு கொடுப்பார்னு சொல்லி அவனுக்கு யோசேப்பு அப்படின்னு பெயரிட்டாள். யோசேப்பு பிறந்ததுக்கு அப்புறம் யாக்கோபு லாபானை பார்த்து, நான் என்னோட தேசத்துக்கு போக என்னை அனுப்பிவிடும் அப்படின்னு கேக்குறாரு. அப்போ லாபான், உன் கண்கள்ல எனக்கு தயவு கிடைத்ததானால் நீ இரு, உன் நிமித்தம் கர்த்தர் என்னை ஆசீர்வதித்திருக்கிறார், உனக்கு எவ்வளவு சம்பளம் வேணும்னாலும் கேளு, நான் தரேன் அப்படின்னு சொல்றார். அதுக்கு யாக்கோபு, நான் வர்றதுக்கு முன்னாடி உங்களுக்கு இருந்தது கொஞ்சம், நான் வந்ததுக்கு அப்புறம் கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்ததால அது மிகவும் பெருகி இருக்கிறது, இனி நான் என்னோட குடும்பத்துக்கு என்னைக்கு சம்பாத்தியம் பண்ணுவேன் அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு லாபான், நான் உனக்கு என்ன தரணும் அப்படின்னு கேக்குறாரு. யாக்கோபு, நீங்க எனக்கு ஒன்னும் தர வேண்டாம், நான் சொல்ற மாதிரி நீங்க எனக்கு செஞ்சீங்கன்னா உங்களோட மந்தையை திரும்பவும் மேய்த்து காப்பேன். நான் இன்னைக்கு போய் உங்களோட மந்தைகள் எல்லாம் பார்த்து அதுல புள்ளியும் வரியும் கருப்பும் உள்ள செம்மறி ஆடுகளையும் வரியும் புள்ளியும் உள்ள வெள்ளாட்டுகளையும் பிரித்து விடுறேன். அப்படிப்பட்டவைகள் இனி எனக்கு சம்பளமா இருக்கட்டும் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு லாபான், நீ சொன்னபடியே ஆகட்டும் அப்படின்னு சொல்லி அன்னைக்கே கலப்பு நிறமும் வரியும் உள்ள வெள்ளாட்டு கடாக்களையும் புள்ளியும் வரியும் உள்ள வெள்ளாட்டுகள் யாவையும் சற்று வெண்மையும் கருமையும் உள்ள செம்மறி ஆடுகள் எல்லாவற்றையும் பிரித்து தன்னோட குமாரரிடத்துல ஒப்புவித்து லாபானுக்கும் யாக்கோபுக்கும் இடையே 3 நாள் பிரயாண தூரத்துல இருக்கும்படி வைத்தான். லாபானுடைய மற்ற ஆடுகளை யாக்கோபு மேய்த்தான். அதுக்கப்புறம் யாக்கோபு பச்சையா இருக்கிற புன்னை, வாதமை, அர்மோன் அப்படிங்கிற மரங்களோட கொப்புகளை வெட்டி இடையிடையே வெண்மை தோன்றும்படி பட்டையை உரித்து அவர் உரித்த கொப்புகளை ஆடுகள் தண்ணீர் குடிக்க வரும் கால்வாய்களிலும் தொட்டிகளிலும் ஆடுகளுக்கு எதிராக போட்டு வைப்பான். ஆடுகள் தண்ணீர் குடிக்க வரும்போது பொழிவதுண்டு. ஆடுகள் அந்த கொப்புகளுக்கு முன்னாடி பொழிந்ததால அவைகள் கலப்பு நிறம் உள்ளதும் புள்ளி உள்ளதும் வரி உள்ளதுமான குட்டிகளை போட்டது. அந்த ஆட்டுக்குட்டிகளை யாக்கோபு பிரித்து கொண்டு ஆடுகளை லாபானுடைய மந்தையில இருக்கும் கலப்பு நிறமானவைகளுக்கும் கருப்பானவைகள் எல்லாவற்றுக்கும் எதிராக நிறுத்தி தன்னோட ஆடுகளை லாபானுடைய மந்தையோட சேர்க்காம தனிப்புறமா வைத்துக் கொள்வான். பலத்த ஆடுகள் பொழியும் போது அந்த கொப்புகளுக்கு எதிரே பொழியும்படி யாக்கோபு அவைகளை அந்த ஆடுகளின் கண்களுக்கு முன்பாக கால்வாய்களிலே போட்டு வைப்பான். பலவீனமான ஆடுகள் பொழியும் போது அவைகளை போடாமல் இருப்பான். இதனால பலவீனமானவைகள் லாபானையும் பலம் உள்ளவைகள் யாக்கோபையும் சேர்ந்தன. இப்படி பண்ணதால யாக்கோபு ரொம்ப விருத்தி அடைந்து நிறைய ஆடுகளும் வேலைக்காரிகளும் வேலைக்காரரும் ஒட்டகங்களும் கழுதைகளும் உடையவனானான். மீண்டும் வேற ஒரு பைபிள் ஸ்டோரியில சந்திக்கலாம். Bye friends.